ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம ஏற்கனவே இன்னும் கொஞ்சம் சாதிக்கலாம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம நிறைய கருத்துக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்னும் கொஞ்சம் வெறியோடு முன்னேறலாம். சாதிக்கணுங்கிற வெறி எல்லாருக்குமே இருக்கணும். நம்ம நாட்டில் சாதிக்கணுங்கிற வெறியை விட சாதி வெறி நிறையவே இருக்குது. அதை பற்றி பேசணுன்னா அதுக்கு ஒரு நாள் பத்தாது. அதை நம்ம இன்னொரு நாள் டாப்பிக்கில் வச்சு செய்கிறேன், சரியா? ஆனால் நம்ம நாட்டில் அப்படி ஒரு சாதி வெறி, கொலை வெறி, இந்த மாதிரி வெறியோடு தான் மக்கள் திரிஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் இன்னும் இப்படியே இருக்கிறோம் நம்மளாம். எந்த முன்னேற்றமும் இல்லை. நம்மகிட்டயும் முன்னேற்றம், நம்ம நாட்டிலையும் முன்னேற்றம் இல்லை. இன்னொன்று பணம் சேர்க்கணுங்கிற வெறி. இப்போ பார்க்க போகிற டாப்பிக்லேயுமே பணம் ஒரு இதாக ஒரு பார்ட்டாக வரும். நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். சரி, வெறி வேணும், சாதிக்கணுங்கிற வெறி வேணும். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளுக்கு வெறி வேணுங்க. இப்போ ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறோம், அதுக்கு திட்டமிடுறோம். ஆனால் அதை நம்ம அடையணுன்னா அதுக்கு மெயினாக நமக்கு தேவையானது என்னது? வெறி. இப்போது ஜப்பான் எடுத்துக்கோங்களேன். ஜப்பானில் வந்து 1945 வந்து அங்கே அணுகுண்டு போட்டாங்க. ஹிரோஷிமா அங்கே வந்து அணுகுண்டு போட்டாங்களா? அதில் கிட்டத்தட்ட 1,80,000 பேர் கிட்ட இறந்துட்டாங்க. நீ யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ பேர் 2 செகண்டில் அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. பில்டிங்லாம் போயிடுச்சு, இதாக டோட்டலாக ஃப்ளாட் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அப்படியே இருந்துட்டாங்களா? யோசிச்சு பாருங்கள். உடனே விழுந்த உடனே எந்திரிச்சாங்கல்ல, எந்திரிச்சு வேகமாக ஒரு வெறி. ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து வெறி, நம்ம நாட்டை முன்னேற்றணும், நம்ம இன்னும் டெவலப் ஆகணும். இப்போ அந்த நாடு வந்து கந்தக பூமிங்க. இங்கே அப்படி பார்த்தாலுமே அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிலநடுக்கம்லாம் ஏதாவது பூகம்பம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம இப்போ நியூஸில் பார்த்துட்டு தான் இருக்கோம், வந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து துவண்டு போய் உட்காரல. நம்ம நாட்டை முன்னேற்றணும்னு அவ்வளோ வெறியோடு இன்றைக்கி ஜப்பான் எவ்வளோ பெரிய நாடுன்னு உங்களுக்கே தெரியும். அதோட பொருளாதாரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதை நான் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு தெரிய அவசியம் இல்லை, கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இல்லை இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அங்கே வருஷத்துக்கு 3 மாதம் பயிலரங்கள் வைப்பாங்களாம். அதாவது எப்படி முன்னேறணும், எப்படி சாதிக்கணும், எந்த தொழிலை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி 3 மாதம் வந்து அங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்களாம். தனித்தனியாக மொத்தம் 3 டிபார்ட்மெண்ட் இருக்குமா. ஒன்று வந்து சொந்த தொழில், சுய தொழில் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்காக தனியாக ஒரு இது இருக்கும். இன்னொன்று ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு இது இருக்கும். இன்னொன்று பிஸ்னஸ் பண்ணுவாங்க தெரியுமா தொழிலதிபர்கள், அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு கிளாஸ்ன்னு சொல்லி 3 மாதம் அவங்களுக்கு தேவையான டைமில் அவங்க அதை போய் எடுத்துக்கலாம். மொத்தம் முதல்ல வருஷத்தில் 3 மாதம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஜப்பானில் கம்பெனியில் வேலை பார்க்க போகிறது இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இப்போ நான் ஜப்பான் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், சரியா? கற்பனைக்கு நல்லா தான் இருக்குது. வேலை பார்க்குறேன்னா கம்பெனிலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் அனுப்பி விடுவாங்களாம். இப்போது ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கிளாஸ் மாதிரி தான். இப்போது 12 to 1:30 அந்த கிளாஸ் இருக்குன்னா அவங்க கம்பெனியில் சார்பாக அனுப்பி விடுவாங்கண்ணா. எதுக்கு? மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு சில பிளான்ஸு சொல்லி கொடுக்குறதுக்காக.
கருத்துள்ள ஸ்பீச்சஸ்லாம் அங்கே நடத்தும். ஒரு சில கிளாஸஸ்லாம் நடக்கும். அவங்களோட அந்த கிளாஸோட மெயின் நோக்கமே அவங்களோட மூளையையும் இதயத்தையும் ஒன்றிணைக்கிறது தான். எப்படி சாதிக்கணுங்கிற வெறியை தூண்டுறதோட அதுக்கான நெறிகளையும் சொல்லி கொடுப்பாங்களாம் அந்த கிளாஸில். வருஷத்துக்கு 3 மாதம் கவர்மெண்ட் இதை அங்கே நடத்திட்டு வராங்க. அது கண்டிப்பாக எல்லா கம்பெனி, கவர்மெண்ட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அங்கே போய் கண்டிப்பாக அதை எடுத்துக்கணுங்கிற ஒரு கம்பல்சரியாக இருக்குது. அதனால தான் ஜப்பான்காரன் மூளை அப்படி இருக்குது, நம்ம இப்படி இருக்கிறோம். சரி, நம்ம டாபிக்குள்ளே வருவோம். இப்போது ஜெயிக்கணும் அப்படிங்கிற, இப்போ நம்ம ஊரெல்லாம் பார்த்திங்கன்னா பணம் சேர்க்கணுங்கிறதுல ரா பகலாக பார்க்காம ஓடிட்டுருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தா நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் அப்படி பணத்தாசை பிடிச்சி அலையிறாம்பாங்க. பணங்கிறது இப்போ லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. பணம் இல்லாமல் வாழவே முடியாது. அதுக்காக உழைக்கிறவங்களை நம்ம கிண்டல் பண்ணுறோம். ஒரு சில பேர் ஏமாற்றி பணம் சேர்க்குறாங்க. அது அவங்களுக்கு பிடிச்ச வேறு விதமான வெறின்னு வச்சுக்கோங்களேன். ஏமாற்றி பணம் சேர்க்குறவங்களுக்கும் இந்த டாப்பிக்கும் சம்மந்தமே கிடையாது. உழைச்சி முன்னேறும்னு நினைக்கிறாங்களா அவங்கள பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். அவங்களாம் பணம் சேர்க்கணுன்னு ஒரு வெறியில் ஓடுறாங்க. எதுக்கு? நம்ம அவங்க ஃபேமிலிக்காக, அவங்களுக்காக, அவங்களோட ஃப்யூச்சர் பிளானுக்காக அவங்க ஓடுறாங்க. எதனால் ஓடுறாங்க? அவங்களுக்குள்ள இருக்க ஒரு வெறி, அந்த வெறி தான் அவங்கள ஓட வைக்குது. இப்போ வாழ்க்கையில் ஒவ்வொரு மனுஷனுக்குமே சுய முன்னேற்றம் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கணும். சுய முன்னேற்றம் என்னது? நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு மட்டும் பணம் சேரணும் அப்படிங்கிறதா? அப்படி இல்லை. சுய முன்னேற்றம் என்பது நம்மளும் உயரணும், அதாவது தன்னையும் உயர்த்தி தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் உயர்த்துறது தான் சுய முன்னேற்றம். அதாவது இப்போ நான் நீங்கள் ஒரு கம்பெனி ஓனராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்களே அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி முன்னேற்றி விடுவாங்கல்ல. அப்படி பண்ணும்போது நீங்களும் மேலே மேலே போவீங்க, உங்களுக்கு கீழே வரவங்களும் உங்கள் பின்னால் மேலே மேலே வருவாங்க. அவ்வளோதான். இதுதான் சுய முன்னேற்றம். தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சி இந்த லஞ்சம் பண்ணியோ ஊழல் பண்ணியோ பணம் சேர்க்குறது வந்து சுய முன்னேற்றம் கிடையாது. அந்த பணம் நிலச்சும் இருக்காது, சரிங்களா? இன்னொன்று, ஜப்பானில் பிடிச்ச விஷயமே இதுதான். அது இப்போ அதனால தான் அந்த நாடு இப்போவும் நல்ல டெக்னாலஜிலையும் சரி, தொழில்நுட்பங்கள்லேயும் சரி. சில பேர் சொல்லுவாங்களே, உனக்கு ஜப்பான்கார மூளைப்பா, எப்படி வேலை செய்யுது உன் மூளை அப்படிம்பாங்க. அப்போ நம்மளுக்கெல்லாம் மூளை இல்லையா அப்படின்னு. எனக்கு அந்த மூளையை பற்றி பேசும்போது எனக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று ஞாபகம் வருது, நான் சொல்லிக்கிறேன், சரியா? அதாவது 3 மூளை, 3 மூளைகளை வந்து ஏலத்துக்கு வச்சுருக்கிறாங்களாம் பார்த்துக்கோங்க. ஒருத்தர் வந்து விஞ்ஞானி, அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து இதை நிறையா என்ன சொல்கிறது, ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி என்னெல்லாமோ கண்டுபிடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஆராய்ச்சியாளரோட மூளை. இன்னொன்று வந்து இந்தியாவை சேர்ந்த மூளை. அதாவது ஒரு ஜப்பான்கார மூளை, உதாரணத்துக்கு இன்னொரு நாடு அமெரிக்கா மூளை, இன்னொன்று இந்தியா மூளை, 3 மூளை வச்சுருக்காங்களாம் பார்த்துக்கோங்க. அப்போது வந்து மூளைகளுக்கெல்லாம் சரி டிமாண்டு. இந்தியாவோட மூளையை யாருமே கேட்க மாட்டேன்ட்டாங்களாம். மற்ற மூளைகள்லாம் போட்டி போட்டு போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் அவங்களாம் கொடுத்த காசெல்லாம் தாண்டி இந்தியாவோட மூளைக்கு நான் இவ்வளோ தாரேன்டா, அந்த மூளையை நீங்கள் எனக்கு தான் தரணும்னு ஒருத்தன் அடம் பிடிச்சி வாங்கினானாம். உடனே ஒருத்தன் கேட்டானே, ஏன் சார் அவ்வளோ பெரிய அறிஞர்கள் மூளை, விஞ்ஞானிகள் மூளைலாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இப்போ இந்தியாவில் உள்ள மூளையை ஏன் வாங்குறீங்க கேட்டோடனே, அட போப்பா, அந்த மூளைங்கெல்லாம் யோசிச்சு யோசிச்சு மழுங்கி போயிருக்கோம், இந்தியாக்காரன் மூளை தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பான் அவன் மூளையை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை வந்து நாங்கள் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் சார் எனக்கு சொன்னாங்க. இந்த மூளையை பற்றி பேசும்போது எனக்கு இந்த டாபிக் வந்துட்டு, வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகே, நான் அந்த ஸ்டோரிக்கு தான் ஃபன்னுக்கு தான் சொன்னேன். நான் மற்றபடி வேறு எந்த அர்த்தத்துலையும் பேசல, தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, திட்டிவிடாதீங்க, சரியா? சரி, நம்ம டாப்பிக்கில் வரலாம். நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்குமே சாதிக்கணுங்கிற வெறி இருக்கணும். இப்போது டாட்டா பிர்லா, அப்புறம் அம்பானி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சோத்துக்கு இல்லாமலாம் இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? அவங்களுக்கு தேவையான பணம் இருக்குது, இருந்தாலும் அவங்க இன்னொன்று உழைச்சிக்கிட்டே இருக்காங்களே, மேலும் மேலும் ஏதாவது கம்பெனியே கொண்டு வந்துட்டு தானே இருக்காங்க. ஏன் அவங்க நல்லதுக்காக மட்டும் நினைக்கிறீங்களா? இல்லை, அவங்களுக்கே எத்தனையோ பேர் வேலை பார்க்குறாங்கல்ல. ஸோ கம்பெனியை டெவலப் பண்ண டெவலப் பண்ண அங்கே நிறைய பேர் வேலைக்கு வராங்க, அவங்களோட தரம் உயருது. அவங்க தரம் உயரும்போது இவங்களுக்கு வருமானம் அதிகரிக்குது, இவங்களுக்கு லாபம் வருது. ஸோ இவங்க உயர்றாங்க. அதான் தனக்கு கீழே விளைங்க, தனக்கு சுற்றி இருக்கிறவங்களையும் உயர்த்தி இவங்களும் உயர்றாங்க. இப்போது பஜாஜ் வந்து பெட்ரோல் போட்டுட்டு இருந்தாராம் பார்த்துக்கோங்க. அவர் வந்து சாதிக்கணுங்கிற வெறி அவருக்குள்ளே வரலன்னா இன்ன வரைக்கும் அவர் பெட்ரோல் தான் போட்டுட்ருக்கணும். ரிலையன்ஸ் அம்பானி ஹார்பரில் வேலை பார்த்துட்டு இருந்தார் துபாயில். அவருக்குள்ளே சாதிக்கணும், தனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் அப்படிங்கிற வெறி அவருக்குள்ளே வராமல் இருந்திருந்தா அவர் இறக்கும்போது ரிலையன்ஸ் அம்பானியாக இருந்திருக்க மாட்டார். சாதாரண ஹார்பரில் வேலை செய்கிற ஒரு லேபராக தான் அவர் இறந்துருப்பார். இதுதான் இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படுறீங்க. நீ எல்லாருமே சொல்லுவாங்கள்ல, ஏழையாக பிறந்தது ஏன் தப்பா? ஏழையாக பிறந்தது உன் தப்பு இல்லை சாமி. ஆனால் ஏழையாகவே சத்தனா அது உன் தப்பு தானே, சுற்றி இருக்கிறவங்க தப்பா? ஒவ்வொருத்தருமே வந்து உங்ககிட்ட வந்து குத்திக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதை பண்ணு, இதை பண்ணு, முன்னேறு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு ஒவ்வொரு டைமும் காதில் உட்காந்து ஓதிக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, உனக்கு ஃபஸ்ட்டாக நீ தானே தங்குற. நீ ஒரு இடத்துக்கு போகணும், நீ தான் நடந்து போகணும், உன்னை பல்லாக்கில் வச்சா தூக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் உனக்கு ஒரு டார்கெட்டை நீ நிர்ணயிச்சிட்டியா, அதை நீங்கள் பிளான் பண்ணிட்டியா, அந்த வெறி உனக்குள்ளே வேணும். இப்போ சில பசங்களாம் விழுந்து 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 படிப்பாங்க. எதுக்கு? எப்படியாவது அந்த ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி. அந்த வெறி அவங்களுக்கு தூக்கம் வர விடாது, பசி எடுக்காது, அந்த அளவுக்கு வெறியாக இருப்பாங்க. ஒரு சில ரா பகல் பார்க்காம நைட் ஷிஃப்ட்டு, பகல் ஷிஃப்ட்டுன்னு போட்டு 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 வேலை வைப்பாங்க. எதுக்கு? தன் குடும்பத்துக்கு நான் பணம் சேர்க்கணும், என் பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கணும், அதுக்கு எனக்கு பணம் வேணும், அதுக்கு நான் சம்பாதிக்கிறேன். அந்த வெறி எங்கேருந்து வருது? அந்த ஒரு மன உணர்வு, தான் ஃபேமிலி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு வெறியை தூண்டி விடுற ஒரு மூமெண்ட்டு. இப்போ நம்மளுக்கு லைஃப்பில் வெறியை தூண்டி விடுறதுக்கான ஒரு மூமெண்ட் வராமல் இப்போ இல்லை. இப்போது காந்தி தாத்தா இருக்காங்கல்ல, காந்தி தாத்தா வந்து தென்னாப்பிரிக்காவில் ட்ரெயினில் முதல் வகுப்பில் உட்காந்துருந்தார். அப்போ அங்கே அந்த வெள்ளையர்கள் என்ன பண்ணாங்க, இவரை அவமானப்படுத்தி வெளியே துரத்தி விட்டாங்க. அப்போ அவருக்கு வந்துச்சு வெறி, என்ன துரத்திட்டீங்கல்ல, நான் உன்னை இந்தியா விட்டு துரத்துறேன்டான்ட்டு. யோசிச்சு பாருங்க, அந்த வெறி அன்றைக்கி வராமல் இருந்தால் இன்றைக்கி காந்தி தாத்தா நம்ம யாருமே ரூபா நோட்டில் இருந்திருக்காரு பார்த்தீங்களா காந்தி தாத்தா, மகாத்மா காந்தியாக யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அவருக்கு அன்றைக்கி வந்த வெறி, நம்ம நாடு சுதந்திரம் கிடச்சிச்சு, அவருக்குன்னு ஒரு தனி பேர் வந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு வெறி. அதுக்காக நம்மளே யாரும் எங்கேருந்து இப்போ ட்ரெயின்லேருந்து தள்ளி விடுவாங்க, யாராவது அவமானப்படுத்துவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது, புரியுதா? அதுக்கான மூமெண்ட் வராமல் கூட போயிடலாம். உனக்கு தெரியும்ல, உனக்கு என்ன வேணும்னு தெரியும்ல, உன் மூளைக்கு தெரியும்ல, உன் மனசுக்கு தெரியும்ல. ஸோ நீ அதை நோக்கி ஓடு, அதை நோக்கி வெறியோடு ஓடு. சில பேர்லாம் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு அலைவான். வேலை கிடைச்சதுக்கப்புறம் அப்புறம் சோம்பேறித்தனம் வந்துடும். என்னத்த காலையில் எழுந்திரிச்சோம் போனோன்னு. ஏன் அந்த வெளியிலே நீ அடுத்த கட்டத்துக்கு போ, முன்னேறு, அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை நோக்கி ஓடு. அது இப்போ உனக்கு 12,000 ரூபா வேலை கிடச்சிருக்கு, அப்போ அதை விட சம்பாதிக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா? நீ அதிலே உட்காந்துட்டு இருக்க போறியா? அதுக்கு அடுத்த கட்டம் நீ என்ன பண்ணணும்? அதுக்கு நீ அங்கே எந்த அளவு மாதிரி வேலை பார்க்கணும், எந்த லெவலுக்கு போனால் உனக்கு எந்த லெவலுக்கு சம்பளம் கிடைக்கும் உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அதை நோக்கி ஓடுங்க. குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டிகிட்டு இருக்காதீங்க. நாட்கள் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது, நாள் ஓடிட்டுருக்கு, ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நம்ம அதே இடத்துல உட்காந்துட்டு இருந்தோம்னா அதே தான் உட்காந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு பின்னால் நிற்கிறவனுக்கு யாராவது வெறி பிடிச்சிட்டா நம்மளை தாண்டி போயிடுவான், சரிங்களா? இப்போது ஒரு பழமொழி உண்டு, நம்ம விவேகானந்தர் சொன்ன ஒரு பொன்மொழிகளில் ஒன்று. என்னது, பசியோடு இருக்கிறவனுக்கு, ஐயோ சாரி மறந்து போச்சே, ஞாபகம் வந்துச்சு. பசியோடு இருக்கிறவனுக்கு பகவத்கீதை சொல்லி பயனில்லை, அவனுக்கு ரொட்டி கொடு. ஒருத்தன் பசியோடு உட்காந்துருக்கான், அவன்கிட்ட போய் நீ பகவத்கீதையும் புராணத்தையும் படிச்சிருந்தா அவன் காதில் விழுமா? விழாது. முதல்ல என்ன பண்ணணும், அவனோட பசியை ஆற்றணும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஜப்பான் மொழி ஒன்று என்ன சொல்லுது தெரியுமா? பசியோடு இருக்கிறவனுக்கு மீன் கொடுக்காத, மீன் பிடிக்க சொல்லி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கு. தூண்டில கொடுத்து அவனுக்கு மீன் பிடிக்க சொல்லி கொடு அப்படின்னு சொல்லியிருக்குது. நீ மீன் கொடுத்தனா சாப்பிட்டு போயிடுவான், அப்புறம் திரும்ப நம்ம வேறு வேறு போய் கையேந்த தான் போகிறான். அதுக்கு நீ மீன் பிடிக்க சொல்லி விடுமாங்க. நம்ம ஊரில் எப்படி யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்ம ஒரு பிளான் செட் பண்ணி கொடுக்குறோம், ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுறோம், இனி இது கற்றுக்கமா, நீ இப்படி இருக்கலாம் அப்படி சொன்னோம், நான் சுற்றி இருக்கிறவன் சொல்லுவான், உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை, அவன் உனக்கு கேட்க செஞ்சான், அவன் பிச்சை எடுத்தால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிம்பாங்க. அதுலேயும் கொடுமை என்ன தெரியுமா, இங்கெல்லாம் கொலசை கொலசை உடங்குடிலாம் குழந்தைய வச்சுட்டு கையில் பிச்சை எடுக்கிறாங்க. நிறைய கூடி போச்சு. அப்போது நான் வந்து ஆட்டோக்காரனே கலியில் அண்ணன் தான். அந்த அண்ணன் கேட்குறாங்க, உன் பிள்ளைய படிக்க வைக்கிறேம்மா, உனக்கு வேலை டெய்லி உனக்கு வேலை உண்டு, மாதம் இவ்வளோ காசு தரேன், சாப்பாடு கிடைக்கும் உனக்கு, உனக்கும் பிள்ளைக்கும் சாப்பாடு கிடைக்கும், உன் பிள்ளைய கொண்டு ஸ்கூலில் சேர்க்குறேன், வந்து தங்கிக்கிறேன்னு கேட்குறாங்க. ஒரு சமூக நலக்கூடம் தான் தங்கிக்கிறேன்னு கேட்காங்க. உன்ட்டு மூஞ்சில திருப்பிட்டு போயிடுச்சு அந்த பொம்பளை. இதில் அவங்களுக்கு வந்து பிச்சை எடுத்து சம்பாதிக்கணுங்கிற வெறி நிறையா இருக்குது. அதனால் பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. லைஃப்பில் அடுத்த கட்டம் போகணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. இன்றைக்கி நம்மளும் அப்படி தான் உட்காந்துட்ருக்கோம். குண்டு சட்டிலேயே உட்காந்து குதிரை ஓட்டிகிட்ருக்கோம். யோசிச்சதே யோசிச்சுட்டு இருக்கோம். நல்லா இருக்கிறவனை பார்த்து வயிறு எறிகிறோம். ஆமாவா இல்லையா? உண்மையாக சொல்லுங்கள். உங்களை எத்தனை பேர் பணக்காரனாக இருப்பாங்க, நல்ல உங்கள் கூட தான் இருந்திருப்பாங்க, திடீர்னு முன்னேறிட்டாங்க. ஏமாற்றி பொழைச்சவங்கள சொல்ல வேணாம். படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உழைச்சி முன்னேறினவங்க இருக்காங்களே, அவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்மளாம் உட்காந்து நம்மளோட ஸ்டொமக் பர்னிங் சொல்லுவாங்க, வயிறு எரியுது, வயித்தெரிச்சல் போடுவாங்க சில பேர்லாம். பாரேன் எப்படி இருக்கான் பாரு, உனக்கு வந்த வாழ்வை பற்றியா அப்படின்னு வயிறு எறிகிற. அந்த வயித்தெரிச்சல் உனக்கு என்னத்துக்கு? அவன் நல்லா இருக்கிறத பார்த்து வயிறு எறிகிற நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எரிச்சல் உனக்கு வந்துச்சுன்னா நீ இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்க மாட்டல்ல, ஓடிக்கிட்டே இருப்பல்ல. அதனால் என்றைக்குமே நல்ல வளர்ந்தவங்கள பார்த்து நீங்கள் வயிறு எறியாதுங்க. அந்த எரிச்சல் உங்கள் மனசில் எரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அவனை விட உயரமான இடத்துக்கு போயிடுவீங்க. அவனை விட அதிகமாகவே சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க. உங்களுக்காக ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கோங்க. இன்றைக்கி நீ ஏழையாக பிறந்துட்டேன், நான் படிக்காதவனாக பிறந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிக்காமல் கூட நாட்டில் சாதிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் நம்ம நாட்டில் பஞ்சமே கிடையாதுங்க. ஒரு பாதை, ஒரு சைடு பாதையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பாதை ஒருத்தவங்க நடக்க நடக்க அந்த இடத்துல பாதை உருவாகிரும். இந்த மாதிரி தான் முதலாள நீங்களே இருந்துட்டு போங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து வைங்க. உங்களை பார்த்தே பல பேர் உங்கள் பின்னால் வருவாங்கல்ல, அப்போ அது ஒரு பாதை. அது மாதிரி இல்லாத தொழிலை புதுசாக உருவாக்குங்க. உங்களோட மைண்டில் உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கும்ல, யார் என்ன சொல்வாங்கன்னு யோசிக்காதீங்க. உங்ககிட்ட சாதிக்கணுங்கிற வெறி இருக்கணும், ஒரு கோல் இருக்கணும், அதுக்கான திட்டம் இருக்கணும், கூடவே வெறி கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும் அந்த வெறி இருக்கிறவனுக்கு சுற்றி இருக்கிறவங்க பேசுகிறது காதில் விழாது. சுற்றி இருக்கிறவங்க நெகட்டிவாக மட்டும்தான் பேசுவான். நீ நல்லா இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் பண்ணி என்னத்துக்கு வேஸ்ட்டு, அதை பண்ணி என்னத்துக்கு வேஸ்ட்டுன்னு பேசிக்கிட்டே இருப்பான். நீ நல்லா இருந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியும், நீ எனக்கு அப்போவே தெரியும் நீ இப்படி வந்துடுவேன்னு தெரியும்பா. சுற்றி இருக்கிறத தான் பேசுவான். அதனால் அதெல்லாம் காதில் வாங்கிக்காமல் உங்களுக்கான இலக்கை நோக்கி ஒரு வெறியோடு ஓடுங்க. கொஞ்சம் வெறியோடு இருக்கீங்களா? இன்னும் கொஞ்சம் இல்லை, அதிக வெறியோடையே ஓடுங்க. ஏன்னா காலம் வேகமாக போயிட்டுருக்கு, விலைவாசியெல்லாம் ஏறிட்டுருக்கு. இன்னெல்லாம் சம்பாதிச்சா எல்லாம் டபுள் மடங்காக தான் சம்பாதிக்கணும். அதனால் அதிக வெறியோடவே ஓடி உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்லா சாதிக்க முடியும், அந்த இடத்துல நிலச்சி நிற்க முடியும். அதையும் புரிஞ்சுக்கோங்க. நிலச்சி நிற்கணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு லிமிட்டுக்கு வந்துட்டு நம்ம போதும் நான் படன்னு உட்காந்துட்டோன்னா அவ்வளோதான், தொப்புன்னு கீழே விழுந்துருவோம். சரிங்களா? சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க, இவனுக்கு இன்னுமா பணத்தாசை, இவனுக்கு உடல் நல்லா தானே இருக்கான் அப்படிம்பாங்க. சொல்லிட்டு போகிறாங்க, விடுங்க. உங்கள் உடம்புல திராணி இருக்கா, உங்களால் ஓட முடியுதா, ஓடுங்க, ஓடிக்கிட்டே இருங்க, தப்பே கிடையாது. ஏழையாக பிறந்தது நம்ம தப்பு இல்லை, ஆனால் ஏழையாகவே செத்தோன்னா அது கண்டிப்பாக நம்ம தப்பு தான். உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கோங்க. இன்னும் நீங்கள் இன்னாரோட மனைவி, இன்னாரோட மகள் அப்படிங்கிற அடையாளத்தில் இருக்க போகிறீங்களா, இல்லை உங்களுக்குன்னு ஒரு பேரை உருவாக்கி இவங்களா அவங்க தானே இவங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆக போகிறீங்களான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. சாதிக்கணுங்கிற வெறியில் உங்களுடைய இலக்கை நோக்கி நல்ல திட்டங்களோட வேகமாக முன்னேறுங்கள். பார்க்கலாம். அடுத்த தலைப்புக்காக இன்னும் கொஞ்சம் காத்திருங்க. Thank you.